kamalhaasan அவரோட சொந்த குரல்ல பாடி அப்படியே நம்மள மெய்சிலிர்க்க வச்ச பாடல்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நாயகன். தமிழ் சினிமால ரிலீஸ் ஆன ஒரு தரமான கேங்ஸ்டர் படம் இது அப்படின்னு சொல்லலாம். கமலோட கெரியருக்கும் சரி, மணிரத்னம் அவர்களோட கெரியருக்கும் சரி, நாயகன் படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். இந்த படத்துல நீங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்னு வரக்கூடிய டைலாக் இப்ப மட்டும் இல்ல, அந்த டைம்லயே இந்த படத்தோட சக்சஸ்க்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருந்திருக்கு. இந்த படத்துல வரக்கூடிய பாட்டு ஞாபகம் இருக்கா? தென்பாண்டி சீமையிலே. இந்த பாட்டு எப்போல்லாம் படத்துல வருதோ அப்போல்லாம் அந்த சீன் நம்மள ரொம்ப ரொம்ப உருக வச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாட்டை ஒரு பக்கம் இளையராஜாவோட குரல்ல கேட்டீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் நம்ம கமலோட குரல்ல கேட்கலாம். அதுவும் கமலோட குரல்ல இந்த பாட்டை கேட்கும் போது இன்னுமே ஒரு மிகப்பெரிய உருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குணா. பாக்ஸ் ஆபீஸ்ல வேணா இந்த படம் ஹிட் ஆக தவறி இருக்கலாம். ஆனா நார்மலா இந்த படத்தோட கதையை பார்க்கும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கும். குணா படம் அந்த டைம்ல லவ்வர்ஸ் மத்தியில ஒரு மிகப்பெரிய நல்ல விமர்சனங்களை வாங்கின படம்னு சொல்லலாம். பாக்ஸ் ஆபீஸ்ல தான் ஹிட் ஆக தவறிடுச்சு. இருந்தாலுமே இந்த படத்துல அபிராமி அபிராமின்னு சொல்லக்கூடிய மாடுலேஷன் கமலை தவிர வேற யாராலையுமே இந்த அளவுக்கு சூப்பரா சொல்லியிருக்க முடியாது. அந்த டைம்ல குணா படம் ரிலீஸ் ஆகும்போது பெருசா இப்படி ஒரு படம் இருக்கிறதே யாருக்குமே தெரியல. இந்த படத்தோட மிகப்பெரிய அடையாளமா இருந்ததே கண்மணி அன்போடு சாங் தான். இந்த பாட்டை எஸ் ஜானகி மற்றும் கமல் சேர்ந்து பாடியிருப்பாங்க. ஜானகி அம்மா எவ்வளவு பெரிய பாடகி அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு டஃப் கொடுத்து ஒரு பாட்டை ஒரு நடிகனால பாட முடியும் அப்படின்னா அது கண்டிப்பா கமலால மட்டும்தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிங்காரவேலன். இந்த படத்தோட ஹிட்டுக்கு மிக முக்கிய காரணமே இந்த படத்துல வரக்கூடிய காமெடி சீன்ஸ் தான். இந்த மொத்த கேங்குமே சூப்பரா காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் goundamani யோட காமெடி எல்லாம் வேற லெவலா இருக்கும். இந்த படத்துல கமல் மற்றும் குஷ்பு வந்து பேர் பண்ணி நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல காமெடி சீன்ஸ் எந்த அளவுக்கு முக்கியமா ரோல் பிளே பண்ணுதோ அதே மாதிரி லவ் சீன்ஸும். இந்த படத்துல கமல் பாடி அசத்திய போட்டு வைத்த காதல் திட்டம் அப்படின்ற சாங் ஒரு மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தேவர் மகன். இஞ்சி இடுப்பழகி சாங் வந்து எவ்வளவு ஃபேமஸ்னு நமக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இந்த பாட்டை கேட்டு ரசிக்காதவங்க இருக்கவே முடியாது. சிவாஜி, கமல், கௌதமி, ரேவதி, நாசர் அப்படின்னு மிகப்பெரிய நடிகர் பட்டாளங்கள் ஒன்னு சேர்ந்து நடிச்ச படம் தான் இந்த தேவர் மகன். இந்த படம் கமலோட கெரியர்லயே ஒரு மிக முக்கியமான படம்னு சொல்லலாம். இந்த படத்துல இவர் விரும்பின வாழ்க்கை இவருக்கு கிடைக்காது. இருந்தாலும் கிடைச்ச வாழ்க்கையை வாழ்றதுக்காக அவர் ரெடி ஆயிருவாரு. இந்த படத்துல இஞ்சி இடுப்பழகி அப்படின்ற பாட்டை கமல் தான் பாடியிருந்தாரு. அது அந்த டைம்ல பட்டி தொட்டி எங்கும் பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆளவந்தான். கடவுள் பாதி மிருகம் பாதி அப்படின்ற டைலாக் வந்து எவ்வளவு ஃபேமஸ் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதோட ஆணி வேரை கமல் தான். ஆளவந்தான் படத்துல தான் இந்த பாட்டே வரும். இந்த படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பயங்கரமான படம்னு சொல்லலாம். ஏன்னா இதுல வரக்கூடிய நெகட்டிவ் ரோலை பார்க்கும்போது அப்படியே ரொம்ப பயங்கரமா இருக்கும். அதுவும் கமல் அந்த படத்துல இந்த கேரக்டருக்காக பயங்கர பல்க் எல்லாம் பண்ணிட்டு பாக்குறதுக்கே டெரரா இருப்பாரு. இந்த டபுள் ஆக்ஷன்ல வில்லன் கேரக்டர் தான் கடவுள் பாதி மிருகம் பாதி அப்படின்ற பாட்டை நிறைய மாடுலேஷன்ல கமல் இதுல பாடியிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். லோகேஷ் கனகராஜ் இந்த படத்துல உங்க வாய்ஸ்ல கண்டிப்பா ஒரு பாட்டு இருந்தே தீரணும் அப்படின்னா பத்தல பத்தல சாங்ல வந்து கமலை பாட வச்சிருப்பாரு.
ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் சினிமாவுல எல்லாரையுமே குத்தாட்டம் போட வச்ச ஒரு பாட்டு இந்த பத்தல பத்தல சாங் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஸ்டேஜ்ல கமலே சொல்லியிருப்பாரு, பத்தல பத்தல மாதிரியான ஒரு ஹிட் என்னோட கெரியர்ல இது வரைக்கும் வந்ததில்லை அப்படின்னு. அந்த அளவுக்கு இந்த சாங் பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. உங்களுக்கு கமல் பாடினதுலயே ஒரு ஃபேவரட்டான பாட்டு எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.